பறக்கிறாங்க, இல்லாட்டிக்கு சங்கு தேடுறாங்க, இல்லாட்டிக்கு அந்த இறால் பிடிப்பாங்க கையால், இல்லாட்டிக்கு கருப்பு நண்டு பிடி. நாம் வீட்டில் ஒரு குழியை தோண்டும் போது வருமே மண்புழு, அதை மாதிரி கொஞ்சம் பெரிய சைஸில் தான் இந்த கடல் புழு இருக்குது.
ஆனால் நல்ல தொழில் உண்டு, யாருக்கும் அடிமை இல்லை, இது இல்லை.
அது சரி.
அந்த ரெண்டாவது ஒரு மணி நேரத்தை ஒரு 15-20 நிமிஷத்துல எல்லாம் 1800 ரூபாய்க்கு மேலே பிடிச்சிருக்கேன்.
ஆ ஆ
இப்போ வெட்டுனா இந்த காலில் வேலை வச்சு இருக்கணும். ஆனால் இதில் வந்து பெருசு படும் சின்னது படும்.
ஆ
சைஸ் மீன் நிறைய இருக்குங்க.
ஆ இது என்ன வச்சிருக்கு?
தண்ணிக்கு போட்டு வைக்கணும். அடிக்கடி தண்ணியை வந்து மாற்றணும். ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரத்துக்கு மாற்றணும்.
மாற்றணும். ஆ, தூண்டில் கொக்கி நூல் எல்லாம் வேண்டுறேன்டா.
90 200 150 ரூபா காணும்.
150 ரூபா காணும்.
ஓ, நல்லா மீன் பட்டுச்சுன்னா போட போட அடிக்கும்.
ஆ ஆ ஆ ரைட் ரைட்.
மீன் பட்டுச்சுண்டா இடத்த விட்டு ஒழுக மாட்டாங்க.
ஆ ஆ அப்படியே இருப்பாங்க காலையிலேருந்து.
அடுத்த காலைல வரையும் ஃபைட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால் கடற்கரையில் தோன்ற குழிகள். இந்த கடற்கரையில் தோன்ற குழிகளுக்கு பின்னால் ஒரு சுயதொழில் முயற்சி ஒன்று இருக்குது. அந்த சுயதொழில் முயற்சி என்னன்னு சொல்லித்தான் இதில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஆரம்பத்தில் நான் இதை அந்த மட்டி பறக்கிறாங்க, இல்லாட்டிக்கு சங்கு தேடுறாங்க, இல்லாட்டிக்கு அந்த இறால் பிடிப்பாங்க கையால், இல்லாட்டிக்கு கருப்பு நண்டு பிடிக்கிறது, அதாவது இந்த மட்கிரப்புன்னு சொல்கிற கருப்பு நண்டு பிடிக்கிறது, இல்லாட்டிக்கு அட்டை பிடிக்கிறாங்க, இப்படி பல்வேறு யோசனை எனக்கு இருந்துச்சுது. இதில் ஏதாவது ஒன்றைத்தான் வந்து இதில் செய்கிறாங்கன்னு சொல்லி. ஓகே, இதை நம்ம அறிஞ்சு கொள்வோம்னு சொல்லி போன இடத்துல தான் எனக்கு தெரிய வந்துச்சுது. இது வந்து தூண்டில்ல போடுற ஒரு இரையை தேடித்தான் இதில் இந்த குழிகளை தோண்டுறாங்க. அது என்ன வகையான இரை என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் கடல் புழுக்கள். நாம் வீட்டில் ஒரு குழியை தோண்டும் போது வருமே மண்புழு, அதை மாதிரி கொஞ்சம் பெரிய சைஸில் தான் இந்த கடல் புழு இருக்குது. இந்த கடல் புழுக்கள் வந்து எல்லா கரையோரங்கள்லேயும் காணப்படாது. சதுப்பு நிலமான கரையோரங்களில் மட்டும்தான் இந்த கடற்புழுக்கள் காணப்படுது. அந்த வகையில் மன்னார் தீவானது அதிகளவான சதுப்பு நில கடற்கரையை கொண்டிருக்கிறதால இந்த தூண்டில் தொழிலுக்கு இது வந்து உகந்ததாக காணப்படுது. இந்த புழுக்களை இரையா வச்சு தூண்டில் போடுறது வந்து ஆழ்கடலில் இல்லை, இந்த கரையோரங்களில் உள்ள பாலங்களில் தான் வந்து இந்த தூண்டிலை போடுறாங்க. இப்போ நாம் ஒரு தூண்டில் தொழிலாளர்கிட்ட இந்த தொழில் எப்படி இருக்குன்னு சொல்லி சில தகவல்களை கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். அண்ணா, இந்த தூண்டில் தொழில் பற்றி சில தகவல்களை எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்க.
ஆனால் நல்ல தொழில் உண்டு, யாருக்கும் அடிமை இல்லை, இது இல்லை.
அது சரி.
அந்த ரெண்டாவது ஒரு மணி நேரத்தை ஒரு 15-20 நிமிஷத்துல எல்லாம் 1800 ரூபாய்க்கு மேலே பிடிச்சிருக்கேன்.
ஆ பிடிக்கிற மீனுக்கு ஏற்ற மாதிரி விலை என்ன என்ன?
இப்போ கிளைக்கன் வந்து இது 2000 ரூபா கிலோ.
ஆ.
நம்ம அலுமினியம் பெட்டிங் தச்சு வேலை செய்கிறோம், வேலை இல்லாத காரணத்தால்.
ம். இது இப்போ புது ஆட்கள் போய் பிடிக்க போறான்னு சொன்னா பிரச்சனைக்கு வர மாட்டாங்க.
இல்லை இல்லை, புழு எடுங்க, நம்ம எடுத்துடாதீங்க.
இல்லை இல்லை, உங்களோட. ம். ம். நீங்கள் இப்போ புழு எத்தனை 2 நாளுக்கு ஒருக்கா வந்து வந்து வெட்டி எடுக்கிறது?
இல்லை இல்லை, டெய்லி டெய்லி இப்போ வெட்டுனா இந்த காலைல தானே வச்சு இருக்கலாம்.
டெய்லி வந்து வெட்டுறது. ஆ
நாளை காலைல வச்சுட்டு அதை முடிய வெட்டி, நான் நேற்று வெட்டலை புழு.
ஆ
இல்லைன்னா இப்போ கொஞ்சம் காலை வெள்ளனா இல்லை படம் கொஞ்சமாக கொஞ்சம் அது இருக்காங்களே.
ஆ அந்த இருக்கிறாங்க வெளில.
அப்போ அவங்க நேற்று வெட்டின புழு
ம். இந்த அதுக்குள்ள வந்து
இதுக்குள்ள இதுக்குள்ள
அப்போ சில பேர் இந்த ஊரியையும் உடைச்சி போடுவாங்க தானே?
ஊரியும் உடச்சி போடுவாங்க.
ஆ, ஆனால் அதை விட அது பெரிய மீனுக்கா?
அது பெரிய மீனுக்கு. ஆனால் இதில் வந்து பெருசு படும் சின்னது படும்.
ஆ.
ஆனால் இது மெயின் வந்து கிளைக்கன் தான்.
கிழக்கணக்கு தானே?
சைஸ் நீளம் நிறைய இருக்குங்க.
ஆ. இது என்ன சும்மா இந்த நம்மட மண்ணில் இருக்கிற மாதிரி நாக்கள் புழுவா இல்லை இது கடல் புழு?
கடல் புழு மாதிரி. இந்த இதை எடுங்க, இதை எடுங்க. இந்தா விடவா, இப்படி விடவா.
ஆ ஆ. தூண்டிலுக்கு பிச்சு பிச்சு போடுறது என்ன?
இது தண்ணி வத்து வரும்போது வெட்டினா சரி.
ஆ, வத்து வரும்போது வெட்டி எடுக்கணும் என்ன?
தண்ணிக்கு ஊற்றி தரவா? தண்ணி ஊற்றி பாருங்க.
ஆ. இது இப்போ எத்தனை நாள் நான் வச்சு இதை தூண்டிலுக்கு போடலாம்?
இது 2 நாள் பாவிக்கலாம்.
2 நாள் பாவிக்கலாம். இருக்கா எடுத்தா. ஆனால் தண்ணிக்குள்ளேயே போட்டு வச்சிரு
ஏன்னா தண்ணிக்குள்ளே போட்டு வைக்கணும். அடிக்கடி தண்ணியை வந்து மாற்றணும். ஒரு 3 மணி 4 மணி நேரம் மாற்றணும்.
மாற்றணும். ஆ ரைட். ஆனால் கடல் தண்ணி தான் விடணும் என்ன?
மாற்றினோம்னா அந்த கடை தண்ணி தான் விடணும்.
ம்.
என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த வெட்டுப்பட்ட புழுகள் இருக்கும் தானே, அது ரத்தங்கள் இது வந்துன்னா செத்து போயிடும்.
ஓ, செத்து போயிடும். ரைட் ரைட்.
ரெண்டு வெட்டினா நாளைக்கு காலைல வரையும் வச்சுருக்கலாம்.
வச்சிருக்கிறோம்.
அது தண்ணி மாற்றி மாற்றி வச்சுருந்தோன்னா பிரச்சனை இல்லை. தண்ணி மாற்றாம விட்டோன்னா பின்னத்தோட டவுன் ஆயிரும், அப்படியே பழுதாகி இதாயிரும்.
ஆ. ம்.
ஆனால் அடுத்த நாள் வந்து உயிரோடு இருக்கும். அதை பாதியானாலும் உயிரோடு இருக்கும்.
உயிரோடு இருக்கு நம்மட அந்த.
இப்போ தூண்டில் கொத்தி போடுறோம்ல, போடும்போது துடிச்சிக்கிட்டு இருக்கும்.
ம் ம்.
இந்த தூண்டில் ஒன்று நம்ம செய்யணுண்டா எவ்வளோ வேணா கிட்டத்தட்ட முடியும்? இந்த தூண்டில் நம்ம போட போகிறோம்னு வைங்களேன், ஒரு தூண்டில் கொக்கி நூல் எல்லாம் வேண்டுறேன்டா
90, 200, 150 ரூபா காணும்.
150 ரூபா காணும்.
ஓ
ஆ, நூல் எல்லாம் சேர்த்தா?
ஓ ஒரு துண்டு பிரிட்டா எடுக்கிற ஒரு துண்டுண்டா ஒரு துண்டு எடுக்கிற 150 ரூபா காணும்.
ஆ ஆ 150 ரூபா. ஆனால் ஒரு 5-6 தூண்டில வச்சு தான் போடணும். என்னென்ன
இல்லை, இது கிளைக்கன் வந்து ஒரு துண்டு காணும்.
ஒரு தூண்டில்லாம் பிடிக்கலாம்.
ஒரு துண்டு இல்லை ரெண்டு துண்டு நல்லா மீன் பட்டுச்சுன்னா இது போட போட அடிக்கும்.
ஆ ஆ ரைட் ரைட் ரைட்.
அந்த டைமில் வந்து தாரெல்லாம் காணும்.
ஒரு தூண்டி. ஓ
மற்ற டைம் இந்த இப்போ இந்த மாதிரி டைம்ல எல்லாம் இந்த பாலத்தில் ரெண்டு துண்டு இப்படி போடுவாங்க.
ஓ சில ஆட்கள் போடுறது என்ன?
சிலவங்க ஒன்று தான் போடுவாங்க.
ஆ
ஏன்னா அப்படி போட்டவங்க ஸ்பீடுக்கு உடனே அடிக்கும்.
அடிக்கும் என்ன? இது உயிரோட துடிக்கிறதுக்கு.
இந்த ஐயாலும் பழைய காய் மற்றெல்லாம் கேட்டிங்கன்னா டீட்டெயில் தருவார்.
ஆ ஆ
ம் அவர் ஐயா நேற்று 3000 ரூபாய்க்கு பிடிச்சிட்டு வந்திருக்காரு.
ம் ஆ
ம் அந்த பாலத்தில் சும்மா
அவ்வளோ கஷ்டமண்டி இல்லை, கொஞ்சம் பொறுமையாக இருந்தால் சரி. என்ன
இந்த புழு வெட்டுறதாங்க கஷ்டம்.
கஷ்டம் என்ன?
அது ஒரு மணி தேலம்,
ஆ புழு வெட்டுறதுக்கு ஒரு மணி நேரம் தேவை என்ன?
ஒரு மணி தேலம் தாரெல்லாம் காணும்.
ஆ
அதுக்கு பிறகு 8000 9000 மீன் நல்லா பட்டுச்சுன்னா 8000 வரை பிடிக்கலாம்.
ம் இது பிடிக்கலாம். ம் ஒரு நாளைக்கு எவ்வளோ மணத்தியாலம் பிடிக்கக்கூடிய மாதிரி இருக்கும்? காலமாக ஒரு எத்தனை மணிக்கு போய் பிடிக்கணும் அண்ணன்?
மீன் பட்டுச்சுண்டா இடத்த விட்டு ஒழுங்க மாட்டாங்க.
ஆ ஆ அப்படியே இருப்பாங்க காலைமையிலேருந்து.
அடுத்த காலை வரையும் ஃபைட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
ஆ ரைட் ரைட் ரைட்.
மீன் பிடிக்கலன்னா தான் வீட்டுக்கு போயிடுவாங்க.
ஆ சாதாரணமாக எத்தனை மணிக்கு விடிய போவீங்க? ஒரு 8 மணி வெட்டுறதும் போடுறதுதான்.
இப்போ
ம்
தண்ணி வத்துனால 5 மணிக்கு இங்கே நிற்பேன்.
ஆ 5 மணிக்கே போயிடுவீங்க.
5 மணிக்கு துட்டு போட்டுக்கிட்டு இருப்பேன்.
அப்போ எத்தனை மணிக்கு புல் இது வெட்ட வருவீங்க?
இது நேற்று வெட்டுற பூச்சி இருக்குது, இன்றைக்கு வெட்டுற பூச்சி இருக்குது தானே, அது மிச்சம் கிடந்துன்னா ஓகே.
ஆ நேற்று வெட்டுற ஆ ரைட் ரைட் ரைட். ஓகே. ஆ
இல்லைன்னா மீன் அடிக்க வேண்டிய கட்டாக இருந்துட்டா நைட்டில் லைட்டை பிடிச்சி வந்து வெட்டிட்டு போயிடுவாங்க.
ஆ வெட்டிட்டு போவாங்க என்ன?
நைட் லைட்டாக வெட்டி நடக்கும், படுத்துருவாங்க.
ஆ
அது
சரி, இது நல்லா லாபம் வருதுன்னா அப்புறம் ஏன் என்ன அது வரையக்கலானே பிடிக்கலாம் என்ன?
இது நம்ம நினைச்ச டைம் செய்யலை. அது தண்ணி வத்தணும் வெட்ட.
ஆ தண்ணி வத்தோன்னே என்ன வெட்டுறதுக்கு?
நீங்கள் கொஞ்சம் வத்து கிளம்புன அப்புறம் வந்தீங்கண்டா அந்த அதில் குட்டி குட்டியாக இருக்கு.
ஓ ஓ அது புட்டி புட்டியாக இருக்கு, நான் எடுத்துருக்கிறேன்.
எடுத்தீங்களா வீடியோ? அதில் அதெல்லாம் இந்த புழு தான் வெட்டுறாங்க.
ஓ எடுத்தேன் எடுத்தேன். வெட்டுறாங்க. Right right.
இது போட்டிங்கன்னா சரி.
சரி, ஓகே, thank you அண்ணா. சரி, Okay.
Okay okay.
பார்த்தீங்கன்னா தெரியும், இதுதான் இந்த புழுவுக்காக தோண்டப்பட்ட குழிகள் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. இப்படியான ஒரு கடற்கரையை நீங்கள் கண்டீங்கன்னு சொன்னால் ரொம்பவே அவதானமாக இருங்க. இந்த தோண்டப்பட்ட குழிகளால் இந்த நிலம் வந்து சமனாக இருக்காது, மேடும் பள்ளமாக இருக்கும். எனவே கொஞ்சம் அவதானமாக இருந்து கொள்ளுங்க. இந்த வீடியோவை நான் வெறுமனே ஒரு வீடியோக்காக செய்யலை, இதில் உள்ள ஒரு சுய தொழிலை தான் வந்து நான் காட்ட விரும்பினான். எந்த ஒரு தொழிலுமே இல்லைன்னு சொல்லி இருக்கிற ஆட்கள் வந்து இதை நிச்சயம் ட்ரை பண்ணி பாருங்க. ஏன்னா பெரிய செலவில்லை. இலங்கையில் 150 ரூபா செலவுன்றது வந்து இப்போ அது ஒரு செலவே இல்லைன்னு சொல்லி பார்க்கலாம். அப்படிப்பட்ட ஒரு 150 ரூபா முதலீட்டில் நாளாந்தம் வந்து குறைஞ்சது 1500 ரூபாய்க்கு மேலே சம்பாதிக்கலாம்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ வேலையே இல்லை, என்ன செய்கிறேன்னு சொல்லி இருக்கிறாக்கள் நிச்சயம் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.
பாக்குறவங்க கொஞ்சம் ஹெல்ப் பண்ணப்படாது?
நீ கேட்கலையே.
கேட்டா தானா?
S.
Please help me.
நான் நினைச்சா பண்ணலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.